நாம் எல்லாரும் மனிதர்கள்தான். ஆசைகள் நமக்குள் இருப்பது இயல்பு. ஆனா சில ஆசைகள் நம்மை அடிமையாக்குறது. அந்த ஆசைகளில் ஒன்றுதான் பாலியல் எண்ணங்கள். இந்த எண்ணங்கள் எங்கிருந்து வருகிறது? அதை அடக்க முடியாதா? புத்தர் குரு சொன்ன வழி உனக்கு தெரிந்தா இந்த எண்ணங்கள் இயல்பாகவே மாய்ந்து போய்விடும். ஒரு நாள் பழைய இந்தியாவில் ஒரு இளம் மாணவன் அனந்தன், புத்தரின் ஒரு சீடன். அவன் அமைதியான முகத்தோடு இருந்தாலும் மனதில் ஒரு சிக்கல். அவன் குருவிடம் வந்து தலை வணங்கினான். அனந்தன்: குருவே, நான் தியானம் செய்ய முயற்சிக்கிறேன். ஆனால் மனம் அடங்கவே மாட்டேங்குது. பாலியல் எண்ணங்கள் அடிக்கடி வந்து என்னை சிதற வைக்குது. என்ன செய்யலாம்? புத்தர் மெதுவாக அவனை பார்த்தார். சிரித்தார். புத்தர்: அனந்தா, நீ நினைக்கிறாயா அந்த எண்ணங்கள் உன்னுடையவை என்று? அவன் திகைத்தான். அது என்ன குருவே? மனசுக்குள் வரும் எண்ணங்கள் என் எண்ணங்கள் தான் அல்லவா? புத்தர்: மனம் காற்றைப் போல. நீ ஜன்னலை திறந்தால் வெளியில் இருக்கும் தூசிகள் உள்ளே வரும். அதே போல நீயே மனத்தின் கதவை திறந்திருக்கிறாய். ஆசையின் காற்று உள்நுழைகிறது. புத்தர் அனந்தனிடம் சொன்னார், நான் உனக்கு ஒரு சோதனை கொடுக்கிறேன். நீ நாளைக்கு இந்த மலையின் அடிவாரத்தில் உள்ள ஆற்றங்கரையில் அமர்ந்து தியானம் செய். ஆனால் ஒரு விஷயம் மட்டும், நீ பெண்களை பார்க்கக்கூடாது. அவர்கள் வரும்போது கண்களை மூடு. அனந்தன் ஆம் குருவே என்று வணங்கி போனான். அடுத்த நாள் அவன் ஆற்றங்கரையில் அமர்ந்தான். மாலை நேரம். சில பெண்கள் ஆற்றில் நீராட வந்தனர். அவன் கண்களை மூடினான். ஆனால் மனம் திறந்து விட்டது. அந்த சித்திரங்கள் அவனுள் நடனமாடின. அவன் தியானிக்க முடியவில்லை. மனம் போராடியது. மாலை சூரியன் மறையும் போது அவன் திரும்பி குருவிடம் வந்தான். அனந்தன்: குருவே, நான் கண்களை மூடினேன். ஆனா மனம் திறந்து விட்டது. அந்த உருவங்கள் உள்ளே நின்றன.
அப்படியென்றால் நீ இன்னும் வெளி உலகத்தை அல்ல, உன் மனதை மூடவில்லை. புத்தர் தியான நிலையில் சில நொடிகள் இருந்தார். பின்னர் அமைதியாகப் பேசினார். அனந்தா, பாலியல் எண்ணம் ஒரு தீயைப் போன்றது. அதை அழிக்க முயன்றால் தீ பெரிதாகும். அதை புரிந்து கொண்டால் அது காற்றில் கலந்து மறைந்துவிடும். அது உடல் உணர்ச்சியால் தொடங்குகிறது. ஆனால் வேர் மனத்தில், நான் என்ற உணர்வில் உள்ளது. அவன் தொடர்ந்தார். ஒரு அழகை நீ காண்கிறாய். உடனே மனம் எனக்கு வேண்டும் என்று சொல்கிறது. அங்கேதான் தவறு ஆரம்பமாகிறது. அழகை காணலாம், ஆனால் அதில் எனது என்ற ஆசை வராமல் பார்த்துக்கொள் அனந்தன். அதை எப்படி குருவே? புத்தர்: அழகை பார்த்துவிட்டு எப்படி குருவே? புத்தர்: அழகை காணும்போது அதை பொருளாக அல்ல, உயிராகப் பார்.
அவளும் ஒரு ஆன்மாதான். அவளுக்கும் துன்பம் உண்டு, ஆசைகள் உண்டு, பயம் உண்டு. அப்படி பார்த்தால் ஆசையல்ல, கருணை வரும். அனந்தன் அந்த வார்த்தைகளை மனதில் பதித்துக் கொண்டு மீண்டும் ஆற்றங்கரைக்கு போனான். இந்த முறை அவன் வேறுபட்ட மனநிலையுடன் அமர்ந்தான். பெண்கள் மீண்டும் நீராட வந்தனர். அவன் அவர்களை பார்த்தான். ஆனால் இப்போது பார்வை மாறியிருந்தது. அவளின் சிரிப்பை அவன் அழகாகக் காணவில்லை. இயற்கையின் ஒரு பாகம் போலக் கண்டான். அவள் தண்ணீரில் விளையாடும்போது அவன் மனதில் ஆசையல்ல, புன்னகை வந்தது. அந்த இரவு அனந்தன் தியானத்தில் ஆழ்ந்தான். முதன்முறையாக அவனுக்கு மன அமைதி கிடைத்தது. அடுத்த நாள் அனந்தன் குருவிடம் வந்து வணங்கினான். அனந்தன்: குருவே, இனி மனம் அமைதியாக இருக்கு. ஆசைகள் என்னை தொந்தரவு செய்யவில்லை. புத்தர்: அது சரி. ஆசையை வெல்லம முயன்றால் அது வளர்கிறது. அதை புரிந்து கொண்டால் அது கரையும். மனசை கட்டுப்படுத்த வேண்டாம், அதை புரிந்து கொள். அந்த புரிதலே மெய் சாந்தி. அவர் கடைசியாக சொன்னார், மனசு ஆசையில்லாத சமயத்தில்தான் தெய்வீகம் வெளிப்படும். ஆசையை கடக்க வேண்டிய வழி போராடுவது அல்ல, பார்வையை மாற்றுவதுதான். நீங்கள் மனதில் அடக்க முடியாத எண்ணங்கள் வந்தால் அதை வெல்ல முயலாதீர்கள். அதை புரிந்து கொள்ளுங்கள். அந்த எண்ணம் எப்படி வருகிறது, என்ன காரணம், எந்த சூழலில் அது வரும் என்று கவனியுங்கள். கவனிப்பு ஆசையை கரைக்கும், புரிதல் மனதை அமைதியாக்கும், கருணை ஆசையை மாற்றும். நீ ஒருவனை ஆசைப்படும்போது அவனுடைய ஆன்மாவை நினை. அந்த ஆன்மா உன்னுடன் சமம் என்பதை உணர்ந்தால் ஆசை அழிந்து போய் கருணை மட்டும் இருக்கும். இனி பாலியல் எண்ணங்கள் வராது. ஏனென்றால் நீ அதை ஒடுக்கவில்லை, புரிந்து கொண்டாய். புத்தர் சொன்னது போல, ஆசையை அடக்குவது அல்ல, அதை புரிந்து கொள்வதே மோட்சம். இந்த சிந்தனையை மனதில் பதியுங்கள். உங்கள் வாழ்க்கை மாறிவிடும். வாழ்க்கையில் பாலியல் எண்ணங்கள் என்பது ஒரு இயல்பான மன நிகழ்ச்சிதான். ஆனால் அதை கட்டுப்படுத்தி நம் ஆற்றலை உயர்ந்த திசையில் செலுத்துவதுதான் உண்மையான ஆன்மீக வலிமை.
புத்தர் சொன்னார், எண்ணம் எழுவது தவிர்க்க முடியாது. ஆனால் அதை பிடித்து வளர்ப்பதுதான் துன்பத்தின் ஆரம்பம். எண்ணம் வந்தால் அதை தடுக்க வேண்டாம், அதை கவனியுங்கள். இது ஒரு எண்ணம் மட்டுமே என்று உணருங்கள். அப்போ அந்த எண்ணம் தானாகவே மங்கிவிடும். நீங்கள் உங்கள் மனதை ஆழமாக கவனிக்க ஆரம்பித்தால் ஆசை என்ற தீ தணிவதற்கு பதிலாக அறிவின் ஒளி பாயத் தொடங்கும். இனிமேல் அந்த ஆற்றலை வீணாக விரயப்படுத்தாமல் படிப்பில், தொழிலில், தியானத்தில் அல்லது ஒருவரின் நலனுக்காக மாற்றினால் அது உங்களை ஒரு புதிய மனிதராக மாற்றும். நினைவில் வையுங்கள், ஆசை வந்து செல்லும். ஆனால் நீங்கள் அந்த ஆசை அல்ல.
நீங்கள் அறிவும் அமைதியும் நிறைந்த ஒரு ஆன்மா. இதுவே புத்தர் குருவின் அதிசய அறிவுரை. உன் எண்ணத்தை நீ ஆளும்போது உலகமே உன்னை வணங்கும். இனி பாலியல் எண்ணங்கள் வராது, ஏனென்றால் நீ அவற்றை தாண்டி உயர்ந்து விட்டாய். தமிழகத்தின் தெற்கில் இருக்கும் ஒரு சிறிய கிராமம் திண்ணையூர். அங்கிருந்தான் மாறன், 22 வயது இளைஞன். நன்றாக வேலை பார்த்து குடும்பத்தை காப்பாற்றும் பொறுப்பு அவன் தோளில் இருந்தது. ஆனா அவனுக்குள் ஒரு அழுத்தம், ஒரு மனப்போராட்டம் இருந்தது. அவனுடைய மனம் அடிக்கடி பாலியல் எண்ணங்களால் சுழன்றது. இணையத்தில் வீணாக நேரம் போகும், தன்னம்பிக்கை குறைபாடு, குற்ற உணர்ச்சி இதெல்லாம் அவனை அடிமையாக்கிவிட்டது. ஒரு நாள் அவன் கிராமம் பக்கத்துல ஒரு புத்தர் குரு தங்கியிருந்த தியான மையம் வந்தது. மாறன் அங்கே போய் மனம் கலங்கியவனாக குருவை பார்த்து சொன்னான், குருவே, என் மனம் என்னை விட மாட்டேங்குது. நான் நல்லவனாக வாழணும். ஆனா இந்த எண்ணங்கள் என்னை கெடுக்குது. குரு அமைதியாக புன்னகையுடன் சொன்னார், மாறா, நீ மனதை தடுக்க முயற்சி செய்கிறாய். அதனாலதான் அது வலிமை பெறுகிறது. அதை தடுக்காதே, அதை பாரு. ஒரு மேகம் போல அது வந்து போய்விடும். அவர் மாறனுக்கு ஒரு புதுமையான பயிற்சி சொன்னார். ஒவ்வொரு முறையும் ஆசை வரும்போது இது ஒரு எண்ணம் மட்டுமே என்று மனதுக்குள் சொல்லு. அதை கவனியு, எதிர்க்காதே. மூச்சை ஆழமா இழுத்துவிடு. அந்த மூச்சு உன் மனத்தை சுத்தம் செய்யும். மாறன் அந்த அறிவுரையை நம்பி தினமும் தியானம் செய்ய தொடங்கினான். முதலில் கடினம், இரண்டாம் வாரம் சற்று அமைதி. ஒரு மாதம் கழித்து அவன் முகத்தில் ஒளி தெரிந்தது. பழைய பழக்கம் மெல்ல மெல்ல மறைந்தது. மாறனின் கண்களில் இப்போது நேர்மையும் நம்பிக்கையும் தான் இருந்தது. அவன் வேலையிலும் சிறந்தான். அவன் மனம் இப்போது ஆற்றல் மிக்க ஆற்றாக மாறிவிட்டது. அவனுடைய வாழ்க்கை மாறிய போது கிராமத்தில் இருக்கும் இளைஞர்களும் அவனிடம் கற்றுக்கொள்ள ஆரம்பித்தார்கள். குரு அவனை பார்த்து கடைசியாக சொன்னார், மாறா, நீ ஆசையை வென்றவன் இல்லை, நீ அறிவால் அதை தாண்டியவன். அந்த நாளிலிருந்து கிராமம் முழுவதும் மாறன் ஒரு மாதிரி மனிதனானான். அவன் மனதை வென்றான். மாறன் போல நீயும் முடியும். புத்தர் சொன்னார், எண்ணத்தை அறிந்தவனே விடுதலை அடைபவன். எண்ணம் வரட்டும், அதை கவனிப்பதே தியானம். அதை எதிர்க்காதே, அதை காண்பதிலேயே அமைதி. இனி பாலியல் எண்ணங்கள் வராது, ஏனென்றால் நீ அதை கவனிக்க கற்றுக்கொண்டாய். அறிவு உன்னை உயர்த்தும், ஆசை அல்ல.